ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு கஷ்டம் ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் ரெண்டு வகையில் வரும். ஒன்று பொருளாதார ரீதியாக வரும், இன்னொன்று உறவுகள் ரீதியாக வரும். பொருளாதார ரீதியாக நமக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்னா, பணம் பற்றாக்குறையினால் வரும். பணம் பற்றாக்குறை ஏன் வருதுன்னா, அந்த பணத்தை எப்படி கையாளுறது அப்படின்னு தெரியாததுனால வரும். மணி மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம கைக்கு வர பணத்தை எப்படி செலவு பண்ணணும், எப்படி பிரித்து செலவு பண்ணணும், எப்படி சேமிக்கணும், எது எதுக்கு செலவு பண்ணணும், எது அவசியம், எது அவசியமற்ற செலவு, இப்படியெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்ணும்போது தான் அந்த மணி மேனேஜ்மெண்ட், பணத்தை கையாளும் முறை தெரியும் போது தான் நமக்கு பணத்தினால பெரிய சிக்கல்கள் வராமல் இருக்கும். இல்லை நான் சரியாக பார்த்து தான் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு வருமானம் பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். இந்த வருமானம் பற்றாக்குறை என்பது விலைவாசி கையில் தான் இருக்குது. விலைவாசிங்கிறது நம்ம கையில் கிடையாது. அதனால் நம்ம சம்பாதிக்கிற வருமானம் ஒரு காலத்துக்கு தேவையானதாக இருந்திருக்கும். இப்போதைக்கு அதிகப்படியான செலவுகள் ஆகிறதுனால வருமானம் பற்றாக்குறையாக ஆகலாம். அப்போது நம்ம மணி மேனேஜ்மெண்ட்டு, பணம் கையாளும் முறையை நம்ம கற்றுக்கிட்டு ஆரம்பத்திலேயே நமக்கு அந்த வரக்கூடிய வருமானத்தை நம்ம சேமித்து வேறு ஏதாவது முதலீடு செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த பற்றாக்குறை வரும்போது இந்த சேமிக்கிற பணத்தை வச்சு நம்ம ஈடு கட்டிக்க முடியும். அப்படியெல்லாம் சேமிப்புலாம் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு வருமானம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழியை தான் பார்க்கணும். இப்போல்லாம் நிறைய பார்ட் டைம் ஜாப்பு நிறைய வந்திருக்கு. வீட்டில் இருந்துக்கிட்டே செய்கிற மாதிரியெல்லாம் நிறைய பார்ட் டைம் ஜாப் இருக்குது. அதையெல்லாம் தேடி பிடிச்சி நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு கொஞ்சம் ஈடு கட்டிக்க முடியும். பொருளாதார ரீதியாக நம்ம மீண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் இந்த இன்டர்நெட்டு காலத்தில் நிறைய கொட்டி கிடக்குது. அதெல்லாம் நம்ம தேடி முயற்சி பண்ணோம்னாவே வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்குது. கொஞ்சம் டைம் கொடுத்து முயற்சி பண்ணோம்னாவே போதும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு நிறைய வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிற மாதிரி நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதன் மூலயமா ஒரு குறைந்தபட்ச வருமானம் வந்தால் கூட இந்த பொருளாதார ரீதியாக நம்ம சமாளிக்கிறதுக்கு, அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு நிச்சயமாக அதில் வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக நம்ம வந்து கஷ்டத்துலேருந்து மீளணும்னா வேறு வழியே கிடையாது. நம்ம வருமானத்தை அதிகப்படுத்தியே தான் ஆக வேண்டும். ஏன்னா காலங்கள் மாற மாற விலைவாசிகள் கூடிக்கொண்டே இருக்கும்போது இருக்கிற வருமானத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னா இந்த காலத்துக்கு அது முடியாத காரியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழியை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பொருளாதார ரீதியாக மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணால் நிச்சயமாக வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
உறவுகள் ரீதியாக வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே புரிதல் சரியில்லாத காரணத்தினால தான் நிச்சயமாக வரும். அப்படி புரிதல் வராத போது புரிதல் உள்ளவங்க விட்டு கொடுத்துட்டு போகலாம். ஓகேங்களா? அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தாவே உறவுகளுக்குள்ள எந்த ஒரு துன்பமோ ஒரு பிரச்சனையோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. என்னதான் புரிதல் இருந்தாலும் உறவுகளுக்குள்ள ஈகோன்னு ஒன்று வந்துருச்சுன்னா நிச்சயமாக அங்கே வந்து நிம்மதி இருக்காது, துன்பங்களே அதிகபட்சமாக இருக்கும். ஈகோவால் மிகப்பெரிய சாம்ராஜ்யமே அழிஞ்சு போன வரலாறுலாம் இருக்குது. குடும்பம்லாம் ஏமாத்துறோம். ஓகேங்களா? உறவுகள்லாம் ஏமாத்துறோம். அப்போது உறவுகளுக்குள்ள ஈகோங்கிறது துளி அளவு கூட இருக்கக்கூடாது. ஓகேங்களா? புரிதல் இல்லை அப்படிங்கிற புரிதல் வந்தால் போதும். அறியாமையில் இருக்காங்க, ஒரு நாள் நிச்சயம் அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு அந்த அன்புங்கிறத மட்டும் என்றைக்கும் விட்டு கொடுக்காம ஒரு அரவணைப்போட உறவுகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அங்கே என்றைக்குமே ஒரு துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து பிரச்சனையே இல்லாமல் வாழணும், நிம்மதியாக வாழணும் நம்ம எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் இந்த இயற்கையும் சூழ்நிலையும் நமக்கு ஒரு சில துன்பங்களை கொடுத்தே தீரும். ஓகேங்களா? அதிலிருந்து நம்ம விலக நினைக்கக்கூடாது. அந்த துன்பத்திலிருந்து நம்ம விலகி ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், அது துரத்திக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? துன்பத்தை பார்த்து என்றைக்குமே பயப்படாதீங்க. துன்பங்கிறது ஒரு பதிலோடு வரக்கூடிய கேள்வி. ஓகேங்களா? ஒரு வினாத்தாளோட வர விடை. நம்ம அந்த வினாத்தாளை அணுகும்போது தான், அந்த துன்பத்தை அணுகும்போது தான் அதுக்குள்ளே கிடைக்கக்கூடிய விடை, அதுக்குள்ளே கிடைக்கக்கூடிய விஷயம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். துன்பம் என்றைக்குமே நமக்கு துன்பத்தை கொடுக்க வராது, அடுத்து ஒரு இன்பத்தை கொடுக்க தான் வருது. இயற்கையாக சூழ்நிலையாக வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விஷயம் புரியல, ஏதோ சொல்லி கொடுக்க வருது, அது ஏதோ ஒரு பாடத்தை கொண்டு வருது, ஏதோ ஒரு புரிதலை ஏற்படுத்த வருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உணர்ந்தோம்னா நிச்சயமாக அந்த துன்பம் விலகி விட்டுட்டு அதிலிருந்து ஏதோ ஒரு காரணத்தை, ஒரு ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த துன்பம் அதோட விலகிடும். ஓகேங்களா? சொல்லப்போனால் துன்பம்னு ஒன்று இல்லைன்னா இன்பம்னா என்னன்னே தெரியாது. ஓகேங்களா? துன்பம் போடுற பிச்சை தான் இன்பம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால் துன்பத்தை கண்டு என்றைக்கும் துவண்டு போயிடாதீங்க. தைரியமாக நில்லுங்க, எகுத்து நில்லுங்க. அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, அது ஏன் வந்திருக்கு, அது நமக்கு என்ன பாடம் சொல்லி கொடுக்க வந்திருக்கு, அதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு உணர்த்த வருது, நம்ம அதை தான் நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு படி மேலே நான் சொல்கிறேன், துன்பம் வரணும்னு வேண்டிக்கிங்க. ஓகேங்களா? துன்பம் வர வர தான் நம்மளை நம்மளே செதுக்கிக்க முடியும். ஓகேங்களா? துன்பங்கள் தரும் பாடம்தான் நம்மளை மேலும் மேலும் மிகப்பெரிய லெவலுக்கு உயர்த்தும்.
துன்பம் சொல்லி கொடுக்குற மாதிரியான ஒரு அனுபவம் வேறு யாராலையும் சொல்லி கொடுக்க முடியாது. ஓகேங்களா? நீங்கள் கடவுள்கிட்ட போய் வேண்டுறீங்க அப்படின்னா எனக்கு பணம் கொடுங்க, பொருள் கொடுங்கன்னு கேட்காதீங்க. ஓகேங்களா? நமக்கு வர ப்ராப்ளத்தை சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுங்க, அதை எப்படி கையாளணுங்கிற அறிவை கொடுங்க, ஒரு திறமையை கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. ஓகேங்களா? பொருள் வேணும், பணம் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறீங்க அப்படின்னா அது கிடைக்கும். கிடைக்கும்போது அனுபவிச்சிருவோம், அதோட முடிஞ்சிடும். திரும்ப திரும்ப கிடைக்குமா? கிடைக்காது. அப்போது நமக்கு வரக்கூடிய ப்ராப்ளங்களை சமாளிக்கிறதுக்கான அறிவு, திறமை, இதெல்லாம் நம்ம அந்த தைரியம், இதெல்லாம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அது லைஃப்பில் நம்ம கூட இருக்கும்போது இதை நம்மளே சமாளிச்சிக்கலாம். ஓகேங்களா? அதை எப்படி ஃபேஸ் பண்ணோம், அதுக்கான திறமை அறிவுலாம் நமக்கு கொடுத்துட்டார் கடவுள் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் நம்மளே ஃபேஸ் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் நம்ம வந்துட முடியும். அதனால் இப்படி கேட்கும்போது நம்ம வாழ்க்கையில் இன்னும் மேலும் மேலும் உயர்றதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். நம்ம கடவுள்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி முதல்ல இது நாள் வரைக்கும் நமக்கு கிடைச்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்லணும். ஓகேங்களா? இது நாள் வரைக்கும் இதெல்லாம் கொடுத்தீங்க, இதெல்லாம் இருக்குது, ஃபஸ்ட்டு நம்ம உயிரோடு இருக்கோம், அதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். டே தினமும் சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் செய்கிறோம், அதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். கடவுள்கிட்ட இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரியான ப்ராப்ளங்களில் இருக்கேன், இதை சமாளிக்கிறதுக்கு எனக்கு அறிவு, திறமை, தைரியம் இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான சக்திகள் கிடைக்கும். அதை வச்சியே நம்ம மிகப்பெரிய லெவலில் நம்ம வளர்ந்துட முடியும். கடைசியாக நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, நம்ம எவ்வளவோ சுய முயற்சி செய்தோம், நம்ம துன்பங்கள்லேருந்து விடுபட முடியல அப்படின்னா கடைசி நிலைமையாக கடவுள் தான் நமக்கு எல்லாம் துணை. ஓகேங்களா? கடைசியாக கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள், நிச்சயமாக எல்லாம் மாறும். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளாக வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? மனசார நீங்கள் மனமுருகி நீங்கள் கடவுள்கிட்ட போய் முறையிடுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.